Thaiveedu September மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆரையூர் அருள் சிறப்பு பக்கம். நேர்காணல்: கூத்துக் கலைஞர்கள் அண்ணாவிமார்கள் இருக்கும் வரை அவர்களே கூத்தின் இரட்சகர்கள். மூத்ததம்பி அருளம்பலம். நேர்காணல் பிரசாத் சொக்கலிங்கம். குரல் வடிவம் கு. பிரபு. வணக்கம் ஐயா. உங்களை கலைஞர், புலவர் என்றே பலர் அறிவார்கள். இருப்பினும் நீங்கள் ஒரு நல்ல ஆசான் என்பது பொதுவெளியில் பெரிதாக தெரிவதில்லை. உங்கள் ஆசிரியர் பணி பற்றி கூறுங்கள். உங்களுக்கு ஆசிரியராக பணியாற்றும் போது ஆத்ம திருப்தி கிடைத்ததா? அதிபராக பணியாற்றும் போது ஆத்ம திருப்தி கிடைத்ததா? உங்களின் அனுபவங்களை பகிருங்கள். முழு நேர ஆசிரியர் பணி உங்களின் கலை வெளிப்பாடுகளுக்கு இடையூறாக அமையவில்லையா? உங்கள் இளமைக்கால வாழ்வு பற்றி? நாட்டுக்கூத்தில் உங்களுக்கு இவ்வளவு ஆர்வம் பெற காரணம் என்ன? நாட்டுக்கூத்து கலை மக்களிடையே ரசனை இழந்து இல்லாமல் போய்விடும் என்கின்ற கருத்து உள்ளது. இது பற்றி உங்களின் கருத்து என்ன? மக்களிடம் இருந்த நாட்டுக்கூத்து கலை பல்கலைக்கழகங்களுக்கு கைமாறியிருப்பதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? பல்கலைக்கழகம் சார்ந்தவர்களே கூத்தின் இரட்சகர்களாக தங்களை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது பற்றி உங்கள் கருத்து என்ன? கூத்து மீளுருவாக்கம், புத்தாக்கம், மீள் கண்டுபிடிப்பு என்கின்ற கோட்பாட்டை பற்றி உங்களது கருத்து? நீங்கள் பேணி பாதுகாத்து வரும் நிகண்டு ஏட்டு பிரதியின் கதை என்ன? உங்கள் செயற்பாடுகளுக்கு உங்கள் குடும்பம் தரும் ஆதரவு பற்றி சொல்லுங்கள். நமது பாரம்பரிய கலைகள் மற்றும் இலக்கிய முயற்சிகளில் ஈடுபடும் இன்றைய தலைமுறையினருக்கு நீங்கள் சொல்ல விரும்புவது என்ன? நன்றி ஐயா.